மிக முக்கியமான ஒரு மார்க்க அடிப்படையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் இப்ப போகின்ற ஷாபான் பதினைஞ்சாவது நாள் ஷாபானுடைய பாதி இரவு பாதி வந்த இரவு இன்று பல முஸ்லிம்கள் மத்தியிலே லைலத்து இரவு என்று அழைக்கப்படுகிறது அழைக்கப்படுகின்ற இந்த இரவு பல கருத்து வேறுபாடுகளுக்கு உள்ளாக இருக்கிறது ஏனென்றால் இரவிலே நோன்பு நோக்க வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் இரவு வணக்கத்திலே ஈடுபட வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் பள்ளிகளை அலங்கரித்து பள்ளிகளிலே நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்கள் எல்லோரையும் பள்ளியின் பக்கம் அழைத்து வர வேண்டும் இந்த இரவிலே என்று சொல்கிறார்கள் இந்த இரவிலே மூன்று யாசினை போதி ஒவ்வொரு இடையிலே சில பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் இன்னும் பல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று மார்க்க அறிஞர்கள் மக்களுக்கு போதித்து வருகிறார்கள் உண்மையில் இதனுடைய உண்மை நிலவரம் என்னவென்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே நசாரி என்ற கருதத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது

என்று இந்த சஹாபி அல்லாஹுடைய சூதரிடத்திலே கேட்கிறார்கள் அல்லாவுலீசு முகமது ரசுல்லாஹ் சல்லுல்லாஹ் ஹலிவசல்லம் சொன்னார்கள் தாலிக ஷஹுருன் யோக புலுன் ரஜபின் அல்லாஹுடைய சூதர் சொன்னார்கள் மக்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள் ரஜபனுக்கும் ரமதானுக்கும் இடையிலே வரக்கூடிய இந்த ஷஹர் ஷாபானுடைய மாதத்தை குறித்து ஏனென்றால் ஒஹுவ ஷஹ் வஹுவ ஷஹுருன் துருஃப் இல்லாஹ் இந்த மாதத்தில்தான் அல்லாவிடத்திலே அமல்கள் எல்லாம் ஒப்படைக்கப்படுகிறது சொன்னார்கள் நான் ஏன் இந்த மாதத்தில் அதிகமான நோன்பு நோக்கிறேன் என்றால் என் அமல்கள் அல்லாவிடத்திலே உயர்த்தப்படும் பொழுது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அல்லாவுடைய சூதர் முகமது ரசூ வலி வசல்லம் அவர்கள் மேலும் இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் நாம் புகாரை ஓ முஸ்லீம்ஸ் அஹிமுஹமுல்லாஹ அவர்கள் பதிவு செய்கிறார்கள் ஆயிஷா ரதே அல்லாஹ் அவர்கள் அறிவிப்பதாக அல்லாஹவுடைய சுந்தர் முஹம்மன் ரசூல் அல்லாஹ் சொல்லல்லாஹு வலியு செல்லம் அதிகமான நோன்பை இந்த ஷாபானுடைய மாதத்திலே நோய் இந்த மாதத்திலே நோன்பை வைக்கவில்லை என்று அல்லாஹுனையே தூதர் செல்லல்லாஹ அலிவம் செல்லமுடியும் நிலையை கருதும் அலகலுக்கு அல்லாஹு சுதன் நோன்பை விட்டும் சில காலங்கள் இருப்பார்கள் ஷாபானுடைய மாதத்தின் சிறப்பாக கூடிய அதாவது ஷாபானுடைய அதிகமான நாட்களில் அல்லாஹுகை தூதர் மகமது ரசூர் உல்லாஹ் செல்லல்லாஹ் அலையவர் அவர்கள் நோன்பாளியாக இருப்பார்கள் குறிப்பாக ஷாபானுடைய அந்த பதினைந்தாவது இரவு ஷாபானுடைய பாதி இரவிலே அல்லாஹ் அபுல்லாலமே அதிகமான மன்னிப்பை வழங்குகிறான் என என்று இது வரக்கூடிய இந்த இரண்டு ரிவாயத்துகள் தான் சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய அல்லாஹுடைய கருந்தத்திலே பதிவு செய்யப்பட்ட அறிவிப்பு இது அக்காண சிலையில ஷாபான் ஷாபானுடைய பாதியை நீங்கள் அடைந்தால் நீங்கள் பகலிலே நோன்பாடியாக இருங்கள் இரவிலே அல்லாஹ் இன்று வணங்குங்கள் என்று அல்லாஹுடைய சொல்லி சொல்லல்லாஹ ஒலிவ செல்லும் கூறியதாக சில அறிவிப்புகளை சில மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்களே இந்த அறிவிப்பு புரிந்து கொள்ளுங்கள் இட்டுக்கட்டப்பட்ட ஹதி துன்பம் இந்த அறிவிப்பு அல்லாஹுடைய துரிகன் மதம் ரசுல்லாஹ் சொல்லல்லாஹு ஒழிவ செல்லும் அவர்கள் மீது அறிவிப்பு என்று மார்க்கறிஞர்கள் எழுதுகிறார்கள் இப்படிப்பட்ட அறிவிப்பே சகிஹான அறிவிப்பு கிடையாது நீங்கள் பதினைந்தில் நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்கள் என்று வரக்கூடிய அறிவிப்பு சில அரிசிகளாக மார்க்கறிஞர்கள் சொல்லுவது அல்லாஹ் அலுவலி ஒரு இரவிலே திடீரென ஆய்ச்சி பார்க்கிறார்கள் அசுல்லி சொல்லம் இல்லை தேடி பார்த்தால் அசுல்லாம் வகையிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் கபூரு கரிகளே உட்கார்ந்து இருக்கிறார்கள்

கல்பு கோத்திரத்தார்களுடைய வனி கல்பு அந்த கோச்சரத்தார்களுடைய ஆற்றோடு எண்ணிக்கையை விட அல்லாஹ் அல்லாஹூர் அப்புலால அதிகமான மன்னிப்பை இந்த இரவில் தான் வழங்குகிறான் என்று அல்லாவுடைய சென்றார்கள் சென்றார்கள் என்று சில மார்க்கறிஞர்கள் இந்த அதிப்பையும் ஆதாரமாக காட்டுகிறார்கள் இந்த அதிபும் எந்த கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த கிரந்தத்துடைய அறிஞரே இது இது பலகீனமான அறிவிப்பு என்று பதிவு செய்கிறார்கள் அப்படி என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணிய அரசுக்குரியவர்களே இன்று பல மார்க்க அறிஞர்கள் மார்க்கத்திலே ஆதாரம் இல்லாத அதாவது குரான் இரண்டையும் தவிர பலகீனமான அறிவிப்பை கொண்டு இட்டுக்கட்டப்பட்ட கட்டப்பட்ட அறிவிப்பை கொண்டு மக்களுக்கு அமல் செய்வதற்கு ஏவுகிறார்கள் அவர்கள் அல்லாஹவை அஞ்சிக்கொள்ள கொள்ள வேண்டும் கண்ணிய அரசுக்குரியவர்கள் இதன் அடிப்படையில் அமல் செய்தால் நம்முடைய அமல்கள் அல்லாஹிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா அல்லாஹுடைய அவர்கள் முகமதுல்லா சொல்லுவா்கள் இரவுக்கு சிறப்பு இருப்பதாக சொன்னார்கள் சொன்னார்கள் பாதி இரவில் அல்லாஹ் அம்புல் ஆலமின் அதிகமான எண்ணிக்கையுடையவர்களுக்கு மன்னிப்பு வழங்குகிறான் என்று ஆயிஷா நிர்வாகத்தின் அடிப்படையில் பதினொன்றாவது இரவில் அல்லாஹ் அம்புல் ஆலமின் மன்னிப்பை வழங்குகிறான் இந்த மாதத்தில் தான் அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்றெல்லாம் சகிகால அறிவிப்பிலே வந்திருக்கிறது ஆனால் இந்த மாதத்திற்கென்று அல்லாவுடைய சூழல் சொல்ல நோன்பை தவிர அதாவது பொதுவாக வைக்கக்கூடிய நோன்பை தவிர பதினைந்தாவது இரவிலே குறிப்பாக நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாவுடைய சொன்னார்களா பதினஞ்சாவது இரவிலே மூன்று யாசி சூறாக்களை ஓதி ஒவ்வொரு யாசி சூறாவுக்கும் இடையிலே சில துவாக்களை சில திக்கிர்களை செய்ய வேண்டும் என்று அல்லாவுடைய சூழல் முகமது ரசூல்லா சொல்லல்லா ஹலிவர் சொல்ல சொன்னார்களா நீங்கள் அந்த இரவிலே கபுருஸ்தானுக்கு சென்று ஜியாரத்து செய்யுங்கள் என்று அல்லாவுடைய சூழல் சொல்லல்லா ஹலிவர் செல்லம் அவர்கள் சரியான அறிவிப்பிலே கூறியிருக்கிறார்களா இல்லையே கண்ணியத்துக்குரியவர்கள் எங்கே இதற்குரிய ஆதாரத்தை நீங்கள் எடுக்கிறீர்கள் இரவு என்று நீங்கள் பெயரை வைக்கிறீர்களே இந்த பெயரை கூட அல்லாஹுடைய அலைஹி முகமது உடைய அதிதிலோ குரானிலோ இந்த பெயரை கூட நீங்கள் பார்க்க முடியாது இருக்கும் பொழுது அல்லாவுடைய தூதர் முகம்மது ரசூல்ல அவர்கள் அனுமதிக்காத அவர்கள் காட்டித்தராத ஒரு செயலை செய்தால் அது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுமா அல்லாவுடைய தூதர் முகம்மது சொன்னார்கள் அமில அமலன் ور அமலை ஒருவர் செய்கிறார் அந்த அமலில் என்னுடைய கட்டளை இல்லை என்றார் பராத்து நோருக்கிறார் பள்ளியை அலங்கரிக்கிறார் மக்களை கூட்டி பயன் நடத்துகிறார் பராத்துறை இரவை கண்ணியை அந்த 15வது இரவை அவர் 15 அவர் கன்னியப்படுத்துகிறார் அமல் செய்கிறார் இரவு வணக்கத்தில் ஈடுபடுகிறார் இரவு முழுக்க விழித்திருக்கிறார் என்று ஒருவர் செய்கிறார் இந்த

ஆளுஷா சட்டம் ஏற்றுறதுக்கு உரிமை இருக்கு நீங்க சொல்ல வருவீங்களா அப்படின்னு கூறியவர்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அல்லாஹ் எத்தீன் தெளிவானது கனஹாரிஹா பகலும் வெளி இடம் உன் எப்படியோ அது போன்றதான் அல்லாஹா உடைய தெளிவாக ஆக்கப்பட்ட அல்லாவுடைய தீனிலே அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலிவ செல்லம் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காத இந்த ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவிலே கண்ணியப்படுத்தப்பட்ட சிறப்பு படுத்தப்பட்ட இரவு தான் ஆனால் அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலிவ செல்லம் இந்த இரவிலே கண்ணியத்தை சிறப்பை சொல்லி இருக்கிறார்களே தவிர அல்லாவுடைய தூதர் இந்த இரவில் என்று வணங்கினார்களா குறிப்பாக இந்த இரவிலே நோன்பு வைத்தார்களா இந்த இரவிலே மூன்று யாசின் அது என்ன மூணு யாசின் கணக்கு யார் உங்களுக்கு இப்படியெல்லாம் மார்க்கத்தை பெண்வதற்கு அதிகாரம் கொடுத்தது கண்ணீர் எந்த ஆளும் எந்த மாற்கறிஞ்சை உங்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்து கொண்டிருக்கிறார் அல்லாஹ் உடம்புல அளவில் குறிப்பிடாத எண்ணிக்கையை அல்லாஹ்னு தூய சொல்லலாகளையோ செல்லும் குரானை இப்படி ஓதுங்கள் என்று குறிப்பிடாத எண்ணிக்கையை நீங்கள் கூறினால் அல்லாஹ் நீர் இட்டு கட்டுவதால் ஆகாதா அல்லாவுடைய தூதர் முகமது ரசூருல்லா சொல்லல்லா ஹோலிவ செல்லம் அவர்கள் மீது இட்டு கட்டுவதா ஆகாதா கண்ணியத்து கூடியவர்களே மூன்று யாசினை ஓத வேண்டுமா மகரிவுக்கு பிறகு ஒவ்வொரு யாசினுக்கும் இடையில சில திக்கிரிகளை செய்ய வேண்டுமா யாருடைய மார்க்கம் இது அல்லாஹ்வுடைய மார்க்கமா உங்கள் ஊருடைய ஆலிம் சாக்களுடைய மார்க்கமா அல்லாஹ்வுடைய மார்க்கமா உங்களுக்கு பயன் நடத்தக்கூடிய ஆலிம்களுடைய மார்க்கமா கேட்க வேண்டாம் உங்களுக்கு உங்களுக்கு சித்திக்க கூடிய அறிவு இல்லை இதை செய்கிற இதை செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் அல்லாஹ் இதை கூறி கூறியிருக்கின்றானா அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா அலி வசல்லம் இப்படி மகிழ்வு தொழுகைக்கு பிறகு பள்ளிகளே மக்களை உட்காரச் சொல்லி சஹாபாக்களை உட்காரச் சொல்லி மூன்று யாசினை நீங்கள் ஓதுங்கள் என்று அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா அலி வசல்லம் கட்டளையிட்டார்கள் என்று தெளிவான அறிவிப்புகள் எதாவது வருகிறதா எதுவுமே இல்லை ஆலோசனை என்று செய்தால் நாளை வறுமையில் இந்த அமர்கள் எல்லாம் அல்லாவிற்கு முன்னால் நிறுத்தப்பட்ட கேள்விகள் பொழுது ஏரியா அமரை செய்தாய் யா அல்லா நன்மை என்று செய்து அல்லாஹ் அளவின் பதில் கொடுப்பான் நிச்சயமாக நன்மை என்றால் அல்லாஹ் வழிகாட்டியது தான் நன்மை நன்மை என்றால் அல்லாஹ் தூதர் முகமது ரசோல் அல்லாஹ் சொல்லல்லா வரைவு செல்லம் அவங்கள வழிகாட்டியது தான் நன்மை அது இல்லாத மற்ற எல்லா செயல்களும் தீமைதான் நன்மையாக கருதப்பட்டாலும் அது எல்லாம் வித ஆட்சிகள் எல்லாம் இல்லையா கருத்து வேறுபாடுகள் வரும் பொழுது அலை கும்பி சுண்ணத்தி ஒருவர் சொல்கிறார் பலாத்திரை நுண்வைக்க கூடாது என்று ஒருவர் சொல்கிறார் நுண்வைக்கலாம் என்று குரல் மோதலாம் என்று சொல்கிறார் தியானம் செய்யலாம் என்று சொல்கிறார் இது எல்லாம் நன்மைதான் இந்த நன்மையை கண்ணியமான இரவு ஒருவர் செய்யலாம் என்று சொல்கிறார் ஒருவர் சொல்கிறார் கண்ணியமான இரவாக இருந்தாலும் இந்த நன்மை அல்லாவுடைய சூழல் வழிகாட்டவில்லை என்று அப்படி என்றால் முஸ்லீமாக இருந்தார்

அல்லாஹ் அலிசுவலன் கூறிய அந்த ஒரு தவிர அந்த இரவிலே அதிகமான மன்னிப்பு அல்லாஹூர் அம்புல வழங்குகிறார் அந்த ஒரு செயலை தவிர வேறு வரக்கூடிய எல்லா அதிசர்களும் ஒன்று மகூராக இட்டு கட்டப்பட்ட அறிவிப்பாக இருக்கிறது அல்லது அறிவிப்பாக இருக்கிறது அல்லது அசுலை இல்லாத அறிவிப்பாக இருக்கிறது அந்த இரவிலே எந்த ஓதுதலும் இல்லை இந்த நின்று வணங்கக்கூடிய வணக்க வழிபாடுகளும் இல்லை இந்த குரானுடைய ஓதுதலும் இல்லை எந்த ஒரு ஜவானத்துடைய கூட்டமும் அங்கே இல்லை

இந்த அமல்களை குறித்து அந்த அமலுக்கு அல்லாஹ் ரம்புலாலத்தில் என்ன பதிலை கூறப்போகிறோம் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும் நன்மை என்றால் அல்லாஹும் அல்லாவுடைய சுதரும் வழிகாட்டியதான் நன்மை தீமை என்றால் அல்லாஹ் அல்லாவுடைய சுதரும் தடுத்ததுதான் தீமை இதற்கிடையே சந்தேகமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களை விட்டு ஒரு முஸ்லிம் விலகிக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் அல்லாஹு ரம்புலாலின் விதாக்களை விட்டு அனாச்சாரங்களை விட்டு விலகிக் கொண்டு அல்லாஹுடைய சுதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் அலிவசல்லம் இந்த வழியிலே அவருடைய தோழர்களை வழிநடத்தி சென்றார்களோ அந்த வழியிலே மார்க்கத்தை புரிந்து செயல்படக்கூடிய பாக்கி